லேண்ட் இன்ஃபர்மேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான மாந்தோப்பு Madurai மாவட்டத்தில் விலைக்கு வந்திருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா நம்முடைய பேரையூர் தாலுகாக்குள்ளே இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு நண்பர்களே. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 12 acre. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையோடைய அடிவாரம். நம்ம sathuragiri மகாலிங்கம் கோயில் இருக்குல்ல, அந்த மகாலிங்கம் கோயிலோடைய Madurai மாவட்ட அடிவாரத்தில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சிவன் கோயில் ஒன்று, நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய சிவன் கோயில் கட்டியிருக்காங்க. அந்த வாழைத்தோப்பு இந்த இடத்துல தான் அந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. அங்கே வாழைத்தோப்பில் பார்த்திங்கன்னா sathuragiri பக்தர்களுக்கு தங்கக்கூடிய பயணியர் விடுதியும் வந்து பெரிய அளவில் வந்து அங்கே அமைச்சிருக்காங்க. அதுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு 100-150 அடி டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண் பாதை, வண்டி பாதை போகுது. அப்புறம் அந்த வண்டி பாதையிலேருந்து அப்படியே அந்த தோட்டம் வந்து நம்ம தோட்டம் ஸ்டார்ட் ஆயிரும். தோட்டம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பென்சிங் போட்டிருக்காங்க. இந்த 12 ஏக்கருக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. என்ட்ரன்ஸில் வந்து ஒரு நல்ல பெரிய கேட் ஒன்று போட்டு சேஃப்டியோடு வந்து அந்த தோட்டம் வந்து பண்ணியிருக்காங்க நண்பர்களே. இந்த தோட்டம் முழுவதும் பார்த்திங்கன்னா மாமரங்கள் வந்து அதிகமாக வந்து வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் சீசன்றதுனால மரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், நல்லா மாங்காய் வந்து நல்லா வந்து காய்ச்சிருக்கு. இதில் வந்து இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு, 2 போர் வசதியோடு இருக்குது. ஃபுல்லாகவே வந்து இந்த தோப்பு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசன வசதி வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாமரம், அதுபோக வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம், அதுபோக நாவல் மரம், இந்த மாதிரியான பல வகையான மரங்கள் வச்சுருக்காங்க. உள்ளே வந்து பலா மரமும் இதுக்குள்ளே வந்து வச்சுருக்காங்க. ஒரு அருமையான தோட்டம் நண்பர்களே. மண் வந்து பார்த்திங்கன்னா 12 ஏக்கருக்கும் வந்து ஃபுல்லாகவே நல்லா சுத்தமான செம்மண் பூமி. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வசதி வந்து தண்ணீர் வந்து மேலாப்பில் இருக்குது. கோடை காலத்துலேயும் கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து மேலாப்பில் இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா 2 போர் இருக்குது. 2 போர் வசதியோடு வந்து பண்ணியிருக்காங்க. இந்த தோட்டம் முழுவதுமே சொட்டு நீர் பாசன வசதியோடு தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம எஸ்டேட்டு ஏரியா லொக்கேஷனை வந்து ஒரு மூணாறு, கொடைக்கானல் இந்த மாதிரியான மலை பிரதேசங்களில் உள்ள எஸ்டேட்டு உள்ள தோட்டங்கள் மாதிரி அந்த மாதிரியான ஒரு எஸ்டேட்டு அமைப்பில் வந்து நம்ம இந்த தோட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எலுமிச்சை மரம் கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கருக்கு மேலே எலுமிச்சை மரமும் வச்சுருக்காங்க. எல்லாமே ஃபுல்லாகவே சொட்டு நீர் தான், சொட்டு நீர் பாசனம். இது ஃபுல்லாகவே எலுமிச்சை. இதுதான் கிணறு. இந்த கிணறை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து எலுமிச்சை கன்று வச்சுருக்காங்க. ஒரு நல்ல இன்கம் தரக்கூடிய நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற ஒரு நல்ல தோட்டம் நண்பர்களே. சுத்தமான ஒரு செம்மண் பூமி. நம்ம sathuragiri மகாலிங்கம் கோயிலுக்கு அடிவாரம்.
ஒரு அப்படியே ஒரு இயற்கையான ஒரு நேச்சர் அமைப்பில் வந்து இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த தோட்டம் வந்து நல்லா பிடிக்கும். கிணறு வந்து தண்ணி வந்து இந்த கிணத்துல வந்து தண்ணி வந்து மேலாப்பில் தான் இருக்குது. இது கோடை காலம் ஆரம்பிச்சிச்சு. கோடை காலம் ஆரம்பித்தாலும் கூட தண்ணி வந்து மேலாப்பில் இருக்குது. தண்ணி வந்து வற்றாத ஒரு தண்ணி. தண்ணி வந்து நல்ல தண்ணி, குடிக்கிற வந்து பியூர் வாட்ரு வந்து நல்ல தண்ணி. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த தோட்டத்தில் வந்து ஒரு பெரிய ஆடு செட்டு ஒன்று இருக்குது. தோட்டத்தில் ஒரு ஆடு செட்டு. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழிக்கு அடைக்கக்கூடிய ஒரு செட்டு, அப்போ திங்ஸ் வைக்கக்கூடிய செட்டு, ஒரு ஆள் தங்கக்கூடிய வீடு, எல்லாமே இந்த வசதி வாய்ப்பெல்லாம் வந்து இந்த தோட்டத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நீங்கள் தோட்டத்தில் இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இந்த சொட்டு நீரில் வந்து தண்ணி பாய்ச்சுற முறை வந்து அருமையாக முறையில் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்ம தோட்டத்துலேருந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து sathuragiri மகாலிங்கம் கோயில் வந்து ஈஸியாக வந்து போய் ரீச் பண்ண முடியும். அவ்வளோ பக்கத்தில் இருக்குது sathuragiri மகாலிங்கம் கோயில். இந்த செட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இது ஆடு செட்டு. உள்ளே ஆடு வளர்த்துட்டு வராங்க. ஆடு செட்டு நல்லா பெரிய செட்டாக போட்டிருக்காங்க. அது இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உழவு மிஞ்சி மரம் கிட்டத்தட்ட அது ஒரு 10-50 மரத்துக்கு மேலே வந்து உழவு மிஞ்சி மரம் வந்து வச்சுருக்காங்க. எல்லா பகுதிக்கும் வந்து தண்ணி கொண்டு போகிறதுக்கு அங்கங்கே வந்து பைப்பு லைன் வசதி வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா மாமரம் தான் அதிகமாக இருக்குது. இந்த மொத்தம் 12 ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 acre நெருக்கி வந்து ஃபுல்லாகவே வந்து மாமரம். அது போக வந்து இந்த பொருள் வைக்கக்கூடிய செட்டு, ஆள் தங்கக்கூடிய வீடு, எல்லா வசதியும் பண்ணியிருக்காங்க. இந்த இலவச மின்சாரத்தோட இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு கிணறு, 2 போரு, மேற்கு தொடர்ச்சி மலையோடைய அடிவாரத்தில் வந்து அதுவும் நம்ம பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து உலக புகழ்பெற்ற வந்து நம்ம sathuragiri மகாலிங்கம் கோயிலுக்கு அடிவாரம், Madurai மாவட்டத்தோடைய அடிவாரம் இதுதான். இந்த அடிவாரத்துலேயே வந்து நம்ம தோட்டம் வந்து அமையப்பட்டிருக்கு வந்து மிக அருமையான ஒரு கூடுதல் சிறப்பு. இப்படி ஒரு இயற்கையான ஒரு சூழலில் ஒரு தோட்டம் வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்முடைய இந்த தோட்டம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் நண்பர்களே. பலாப்பழம் அருமையாக காய்ச்சிருக்கு. இந்த தோட்டத்தில் இந்த ஒரே ஒரு பலாப்பழ மரம் தான் இருக்குது. அந்த மரத்தில் பார்த்திங்கன்னா எவ்வளோ அருமையான முறையில் பலாப்பழம் வந்து காய்ச்சிருக்கு நண்பர்களே. பலாப்பழம், மாம்பழம் எல்லாமே வந்து அருமையான முறையில் வந்து காய்ச்சியில் இருக்குது, காப்பில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இது கோழி வளர்க்குறதுக்கும் அந்த செட்டு போட அந்த கோழி வளர்க்குற செட்டு வந்து வச்சுருக்காங்க.
அது எல்லா வசதியுமே வந்து இந்த தோட்டத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த தோட்டத்தை வந்து வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக வந்து பெரிய அளவில் முதலீடு போட வேண்டிய தேவைகள் இருக்காது. எல்லாமே இந்த தோட்டத்தை ஓனரே எல்லா வசதியும் பண்ணியிருக்காரு. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கொடிக்காய் மரங்களும் நிறையா மரங்கள் உள்ளே இருக்குது. கொடிக்காய் மரம், நாவல் மரம் எல்லாமே வந்து இந்த தோட்டத்துக்குள்ளேயே வந்து அவங்க வச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு மெயின்டெனன்ஸுக்கு ஒரு ஆள் வந்து போட்டிருக்காங்க. அதுபோக வந்து பராமரிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாய்க்கு மேலே வந்து உள்ள பராமரிப்பில் நாய்கள் வளர்க்குறாங்க. சுற்றி முழுவதும் நம்ம தோட்டத்தை சுற்றி முழுவதும் வந்து ஃபென்சிங் போட்டிருக்கறனால ஒரு அருமையான தோட்டம் நண்பர்களே. நல்ல முறையில் பாதுகாத்துட்டு வராங்க. இதை விலைக்கு வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்ம லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த குடோனில் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே விளையக்கூடிய பொருட்களை வந்து சேமித்து வச்சுக்கிறாங்க. இங்கே ஆளுங்களும் இங்கே தங்கிக்கிறாங்க. இது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம Madurai மாவட்டம், Madurai யிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிலோமீட்ரு குறையாம வரும். நம்ம டீ கல்லுப்பட்டிலேருந்து ஒரு 20 கிலோமீட்ரு வரும். பேரையூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்ரு வரும். இதை பார்க்க விருப்பப்படக்கூடியவங்க நம்ம லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுவோம்.